நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி நான்கு. காண்டகு மென்றோள் கணிகை வாயின் சொல்லும் தூண்டிலின் உட்பொதிந்த தேரையும் மாண்ட சீர்தாழ்ந்த பகைவர் வணக்கமும் இம்மூன்றும் ஆட்சிப் படுக்கும் அலறு. விளக்கம்: மென்னங்கை இயம்பும் மென்மொழியும் மீனுக்கு தூண்டில் இரையும் பகைவன் கூறும் வணக்கமும் நரகத்திற்கு ஒப்பாகும். பகையாளி குடியை உறவாடிக் கெடு என்பது நாம் அறிந்த பழமொழி. அதற்கான உண்மையான அர்த்தம் இந்த கதை. தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று வாழ்ந்து வந்தார் ஒரு மனிதர். உடன் பிறந்தவர்கள் இருந்த போதும் இவரின் ஏழ்மை நிலை காரணமாக யாரும் நெருக்கமானவர்களாக இல்லை. மேலும் சிறு மனக்கசப்பு காரணமாக இவரும் யாருடனும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தார். இந்த நிலையில் இவர்களின் பூர்வீக சொத்து ஒன்று விற்பனை செய்யும் நிலைக்கு வந்தது. இவரும் ஒரு கையெழுத்து போட்டால் மட்டுமே அதை விற்க முடியும். அப்படி இவர் கையொப்பம் இடுவது என்றால் இவருக்கான பங்கை தர வேண்டுமே. இதனால் இவர் குடும்பத்தினர் எப்படியாவது இவருக்கு பங்கு தராமல் கையொப்பம் பெற முடிவு செய்தனர். இவரின் மூத்த அண்ணன் இவர் அலுவலகம் தேடி வந்து, என்னப்பா எப்படி இருக்கிறாய், குடும்பத்தினர் அனைவரும் நலமா என்று கேட்க, குடும்பத்தில் மூத்த அண்ணன் அவராக வழியே வந்து பேசியதை கேட்டு இவர் பேரானந்தம் கொண்டார். சில நிமிட நலம் விசாரிப்புக்கு பின், ஒன்றுமில்லை, நம் பூர்வீக நிலம் குறித்து ஒரு வேலை இருக்கிறது, நாளை பதிவுத்துறை அலுவலகம் வந்து ஒரு கையொப்பம் இட்டு போ என்றார். இவரும் சரி என்று தலையசைத்து வைத்தார். வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம் நடந்ததை கூற, அவளோ, அந்த சொத்து வித்து என்ன செய்யப் போகிறார்கள் என்று கேட்டீர்களா, அதில் உங்கள் பங்கு எவ்வளவு என்று சொன்னார்களா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க, அப்போதுதான் அவருக்கு தன் சகோதரன் நலம் விசாரிக்க வரவில்லை, தன்னிடமிருந்து சொத்துக்கான கையொப்பம் பெறவே வந்திருக்கிறார் என்பது புரிந்தது. அடுத்த நாள் அந்த பத்திரப்பதிவு அலுவலகம் சென்றவர் ஒன்றும் பேசாமல் அவர்கள் நீட்டிய இடத்திலெல்லாம் கையெழுத்து போட்டார். தன் அண்ணனிடம், அண்ணா, நான் நினைத்திருந்தால் எனக்கான பங்கை கேட்டு இந்த பத்திரப்பதிவை நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் எனக்கு இந்த பணத்தை விடவும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று நீங்கள் என்னை பெயர் சொல்லி அழைத்து நலம் விசாரித்ததே மிக பெரும் சொத்தாக கருதுகிறேன். அதனால்தான் இங்கு வந்தேன் என்று கூறினார். தான் வென்றுவிட்டதாக நினைத்த அண்ணனுக்கு தம்பியின் இந்த வார்த்தைகள் சவுக்கடியாக இருந்தது. தம்பி என்று இவரை ஆறத் தழுவிக்கொள்ள அங்கே உறவு மலர்ந்தது. பகையை மனதில் கொள்ளாமல் உறவின் கரம் நீள பகை அழிந்து போகும் அல்லவா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. நிம்மதியை கொல்லும் பகையை கொள்வோம், உறவை வளர்ப்போம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.